நாராயணன் அர்ச்சாவதாரமாய் இங்கே பாரத புண்ணிய பூமியிலே எழுந்தருளிருக்கிற பல்வேறு தலங்களில் நம் தொண்டை மண்டலத்திலே திருநீர்மலை என்னும் க்ஷேத்திரம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த க்ஷேத்திரத்திலே பெருமாள் நான்கு திருக்கோலங்களிலே சேவை சாதிக்கிறார். முன்னொரு காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் வீரசயனமாக எழுந்தருளிருக்க பிருகு மகரிஷியும் மார்க்கண்டேய மகரிஷியும் ஸ்ரீரங்கம் பெருமாளை நோக்கி இந்த பூலோகத்திலே திருப்பாற்கடல் போல காட்சி கொடுக்க வேணும், பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேணும் என இரண்டு ரிஷிகளும் பிரார்த்திக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரே இரண்டு ரிஷிகளையும் இந்த தலத்திற்கு அனுப்புகிறார். இந்த தலத்தின் பெயர் காண்டாரண்யம், தர்பைக்காடு. இந்த காண்டாரண்யத்தில் இருக்கிற இந்த மலைக்கு தோயாத்ரி என்று பெயர், தமிழிலே நீர்மலை. இந்த தோயாத்ரி மலை மீது பிருகு மகரிஷியும் மார்க்கண்டேய மகரிஷியும் நானூறு வருட காலம் தவம் புரிந்து சித்திரை மாதம் பௌர்ணமி சித்திரை நட்சத்திரம் கூடிய ஒரு நன்னாளிலே பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி சகிதனாய் பிரம்மா ஆதிசேஷன் புடைசூழ திருப்பாற்கடல் கோலத்திலே போகசயனமாய் இரண்டு ரிஷிகளுக்கும் சுயம்புவாய் காட்சி அளித்ததாக ஐதீகம். அப்படி இங்கே காட்சி கொடுக்கிற ரங்கநாதரை சேவிக்க ராமாயண காலத்திற்கு பிறகு வால்மீகி ரிஷி இங்கே பெருமாளை சேவித்து மலை அடிவாரத்திலே தவம் புரிந்ததாக ஐதீகம். அப்படி தவம் புரியும் பொழுது மலை மேல் வீற்றிருந்த ரங்கநாதரே ராமனாகவும், திருமார்பு லக்ஷ்மி சீதையாகவும், ஆதிசேஷன் லக்ஷ்மணராகவும், சங்கு சக்கரங்கள் பரத சத்ருக்னாலா காட்சி கொடுக்கும் பொழுது ரா தியானத்திலே இருந்த வால்மீகி ரிஷி இந்த காட்சியை ராமாயண காலத்திலே நான் அனுபவித்திருக்கிறேன், பெருமாள் எனக்கு இன்னும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என பிரார்த்திக்க ராமர் சீதை லக்ஷ்மணர் என மூவுருவும் சேர்ந்து ஓர் உருவாய் திவ்யமாய் நீர்வண்ணனாய் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். ஆக இந்த மலை அடிவாரத்திலே முதல் சன்னதி ராமர் சன்னதி. ராமனே நீர்வண்ணனாய் காட்சி கொடுத்ததாக வால்மீகி இங்கே நீர்வண்ணர் சன்னதியிலே எழுந்திருக்கிறார். திருமங்கையாழ்வார் பின்னொரு காலத்திலே மங்களாசாசனம் செய்ய வேண்டி ஒவ்வொரு தலமாக வரும்பொழுது இந்த தலத்திற்கு அருகாமையில் வந்தபொழுது இந்த மலையை சுற்றியே ஜலம் எப்படி பாற்கடலில் சூழ்ந்திருக்கிறதோ அதே போல் இந்த மலையை சுற்றி ஜலம் சூழ்ந்திருக்க மலை மீது வீட்டிருக்கும் ரங்கநாதரின் சேவை கிடைக்காமல் திருமங்கையாழ்வார் காத்திருந்ததாக ஐதீகம். ஜலம் வடிவதற்கு ஆறு மாத காலம் அறந்து இருப்பினும் இந்த க்ஷேத்திர மங்களாசாசனம் செய்தே மற்றொரு க்ஷேத்திரத்துக்கு செல்வேன் என வைராக்கியமாய் காத்திருக்க அதன் பிறகு ஜலம் ஒரு நாள் வடிந்து க வழிவிட்டது. அப்பொழுது திருமங்கையாழ்வாருக்கு ஜலமாகவே நீராகவே இருந்தது பெருமாள் என காட்சிகரிக்க பெருமாள் நீர் சூழ்ந்த மலை நீர்மலைன்னும் ஜலமாக இருந்த பெருமாளுக்கு நீர்வண்ணனும் திருமங்கையாழ்வார் பரிணாமம் சூட்டி மங்களாசாசனம் பண்ணதாக ஐதீகம். கார்வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியணையும் கமலவண்ணம் பார்வண்ண மடமங்கை பத்தர் பித்தர் பனிமலர் மேற்பாவைக்கு பாவம் செய்தேன் ஏர்வண்ண வெண்பேத என் சொல் கேளால் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவண்ணோ நிறைவழுந்தா நிற்குமாறேன்னு திருமங்கையாழ்வார் பாசுரத்திலிருந்து திருவரங்கத்தை போலவே வீட்டில் இருக்கிற ரங்கநாதரை சேவிக்க வேண்டுமானால் நீர்வண்ணன் எழுந்திருக்கும் நீர்மலைக்கு செல் என பக்தர்களை திருமங்கையாழ்வார் அறிவுறுத்ததாக ஐதீகம். இங்கே திருமங்கையாழ்வார் ஆறு மாத காலம் காத்திருந்ததினாலே பெருமாள் நான்கு கோலங்களே காட்சி. முதலிலே பெரிய பெருமாள் ரங்கநாத பிருகு மார்க்கண்டே ரிஷிக்கு காட்சி கொடுத்த ரங்கநாதர் பள்ளி கொண்ட பெருமாளாய் கிடந்தானாகவும், வால்மீகி ரிஷிக்கு ராமரே காட்சி கொடுத்த நிலை நீர்வண்ண சுவாமி நின்றானாகவும், முன்னொரு காலத்திலே சாந்த நரசிம்மர், அதாவது நரசிம்மர் கோபம் தெரிந்த நிலை சாந்த நரசிம்மர் பிரகலாதனுக்கு ஆஹ்வானாஸ்தம் அபயாஸ்தத்தோடு காட்சி கொடுத்த நரசிம்மர் சாந்தமாய் காட்சி கொடுத்த நரசிம்மர் இந்த கோலத்திலே அமர்ந்த கோலம் அதா இருந்தானாகவும், வால் வாமன அவதார பெருமாள் திருவிக்கிரம சுவாமி உலகளந்த பெருமாள் நடந்தானாகவும், இந்த நான்கு பெருமாளும் ஒரு சேர திருமங்கை ஆழ்வார்க்கு காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அதனாலேயே நரையூர் திருவாலி குடந்தை கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலை திருமங்கை ஆழ்வார் முதல் பாசுரத்திலேயே நரையூர் என நீர்வண்ணரை சேவிக்கும் பொழுது நாச்சியார் கோவிலையும், திருவாலி திருநகரி என நரசிம்மரை சேவிக்கும் பொழுது திருவாலி திருநகரி லக்ஷ்மி நரசிம்மரையும், குடந்தை என ரங்கநாதரை சேவிக்கும் பொழுது கும்பகோணம் சாரங்கபாணியையும், கோவல் நகர் என உலகளந்த பெருமாளை சேவிக்கும் பொழுது திருக்கோவில் உலகளந்த பெருமாளையும்னு இந்த ஒரு க்ஷேத்திரம் சேவிக்கும் பொழுதே நான்கு க்ஷேத்திரங்களை சேவித்தவனா திருமங்கையாழ்வார் பாசுரம். ஆக ஸ்ரீரங்கத்திலே நாம் செய்ய பிரார்த்தனைகள் எல்லாம் இங்கே திருவரங்கத்தை போல இருக்கிற ரங்கநாதரிடமும், திருவேங்கடமுடையானை போலே அங்கே செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை எல்லாம் அங்கே திருநீர்மலையிலும் செய்யலாம் என பூதத்தாழ்வாரும் பாசுரம். பயின்னதரங்கம் திருக்கோட்டி பன்னால் பயின்னதுவும் வேங்கடமே பன்னால் பயன்னது அணிதிகழும் சோலை அணிநீர் மலையே மணி திகழும் அந்தடக்கமால் என பயின்னதரங்கம் என ஸ்ரீரங்கமாகவும் பயின்னதும் வேங்கடம் திருவேங்கடமுடையானாகவும் இந்த ஒரே க்ஷேத்திரத்திலே ஸ்ரீரங்கம் திருப்பதி என இரண்டு க்ஷேத்திரங்களை மாகாத்மியங்களையும் இருப்பதாக பூதத்தாழ்வாரும் பாசுரம். ஆக இரண்டு ஆழ்வார்களும் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. பக்தர்களின் பிரார்த்தனைக்காக பெருமாள் அர்ச்சாரூபியாய் அடிவாரத்திலே நீர்வண்ணர், மலையிலே நரசிம்மர், ரங்கநாதர், உலகளந்த பெருமாள் என மூன்று பெருமாளும் காட்சி கொடுத்ததா ஐதீகம். இங்கே பெரிய பெருமாளுக்கு சித்திரை மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவமும், மற்றபடி வருஷத்தில் நடக்கிற நித்திய உற்சவ, நைமித்திக உற்சவ, காமிய உற்சவ, வசந்த உற்சவங்கள்னு வருஷத்தில் நடக்கிற அனைத்து உற்சவங்களும் பெரிய பெருமாள் ரங்கநாதருக்கு அனைத்து மாதங்களிலும் உற்சவம் நடக்கின்றது. ஸ்தல பெருமாளான நீர்வண்ண பெருமாளுக்கு மாசி உத்திரம் திருக்கல்யாணமும் பங்குனி மாதம் பத்து நாள் பிரம்ம உற்சவமும் நடக்கின்றது. பள்ளிகொண்ட பெருமாள் இருக்கிற ஸ்ரீரங்கத்தை போல எங்கேயும் சொர்க்கவாசல் என பரமபதவாசல் திறப்பு நடைபெற்று சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதற்கு மறுநாள் திருமலை சம்பிரதாயப்படி முக்கோட்டி துவாசி அன்று சக்கரத்தாழ்வாரின் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. ஆக பக்தர்கள் அனைவரும் தாங்கள் நினைக்கும் காரியமெல்லாம் சித்தியாக இங்கே வந்து பெருமாளை வழிபட்டால் பெருமாள் அவர்களுக்கு நிச்சயம் அனுகிரகம் செய்வார் என பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.